Hello friends, welcome to M M D N Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எப்போது பன்னீர் வாங்குனீங்கன்னா அதை சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பன்னீர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பன்னீரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஈக்குவல் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் இது கூடவே காரத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், எல்லாமே ஒரு ஸ்பூன் மெஷர்மெண்ட்லேயே சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது கூடவே சிக்கன் தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து பன்னீராக இருந்தாலும் நம்ம சிக்கன் தூள் சேர்த்தா இன்னுமே நல்லாயிருக்கும். சிக்கன் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து பெரிய ஸ்பூனில் சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க, அப்படி சின்ன ஸ்பூனாக இருக்குன்னா ரெண்டு ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. சால்ட்டு வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா அது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் விட்டுறலாம். அப்புறம் நல்லா அந்த மாதிரி கையை வச்சு பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து பன்னீருன்றதுனால அது உடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சும்மா லைட்டாக அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க, ரொம்ப போட்டு அழுத்திடாதீங்க, லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிசையிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் பன்னீரை டிப் பண்ணி எடுத்துக்கோங்க, அது இன்னுமே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. நம்ம இவ்வளோ ஸ்லோவாக பிசைஞ்சு பன்னீர் அங்கங்கே உடஞ்சிருக்கு. ஸோ பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. ஒரு கடாயை எடுத்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கம்மியாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நிறையாலாம் வேண்டாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பன்னீரை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போது எனக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தது, அதனால் உடனேவே ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்தோடனே நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம வந்து எப்போவுமே ஒரே மாதிரி சிக்கன் சாப்பிட்றோம் அப்படின்லாம் ஃபீல் ஆச்சுன்னா பன்னீர் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடுவாங்க. சில பேருக்கு வந்து பன்னீர் டேஸ்ட்டு பிடிக்காது, அது வந்து பால் மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம அதில் மசாலாலாம் ஆட் பண்ணி செய்யும்போது உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நாங்களே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணோம், டேஸ்ட் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. வீடியோக்காகலாம் சொல்லலை, நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாகவே சொல்கிறோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம பன்னீர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். இது வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்றத விட நீங்கள் வந்து ஏதாவது சாப்பாடு செஞ்சுட்டு அதை சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எம்எம்டிஎன் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். Thank you for வாட்சிங்.